பணியாளர்கள் எந்த ஒரு நோயையும் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எல்லாம் போயிட்டு மருத்துவமனையில போயிட்டு ஐயா எனக்கு வைத்தியம் பாருங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல்ல அப்படின்னா, அதாவது திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்ட்டு அடுத்தபடியா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சண்முகம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களினுடைய பிரதிநிதியாக வந்து தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய உயர்கல்வி மிகப்பெரிய அளவு பிரகாசமா இருப்பதற்கான வழி இல்ல அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமா என்ன நடக்குது அப்படின்னா, ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். அதாவது இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் எந்த ஒரு நோயையும் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எல்லாம் போயிட்டு மருத்துவமனையில போயிட்டு ஐயா எனக்கு வைத்தியம் பாருங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல்ல வராத நோய்க்கு முன்கூட்டியே களப்பணியாளர்களா இந்த கொரோனா சமயத்துல சொன்னா பாத்தீங்களா, தூய்மை பணியாளர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்குகிறோம் அப்படின்ட்டு பல்வேறு தரப்பினர் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய நிலையானது தமிழகத்துல ரொம்பவும் மோசமா இருக்கு. குறிப்பா தலைநகரா இருக்கக்கூடிய சென்னையில கிட்டத்தட்ட பதிமூணு நாள் ரிப்பன் பில்டிங், அதாவது சென்னை சென்ட்ரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு ரிப்பன் பில்டிங்ல அவங்க அவங்களுடைய போராட்டத்தை முன் வச்சு, என்ன போராட்டம், அவங்களுடைய பணி நிரந்தரம் தொடர்பான ஒரு போராட்டத்தை முன் வச்சு ஒரு பதிமூன்று நாட்கள் பெண்கள் குழந்தைகள் அவங்க குழந்தையெல்லாம் கூப்பிட்டுட்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில சுதந்திர தினத்துக்கு முன்னாடி உயர் நீதிமன்றம் அங்க வந்து அந்த அந்த ஒரு சாலையானது மிகப்பெரிய அளவு இந்த போராட்ட குழுவினரால் போக்குவரத்து நெரிசலானது ஏற்படுது அப்படின்ட்டு பொதுநல வழக்கு ஒன்று தொடர்ந்ததின் விளைவாக உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா அவங்கள வந்து அப்புறப்படுத்த சொல்றாங்க. அந்த அப்புறப்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிகழ்வானது எப்படி நடக்குதுன்னா, நடு ராத்திரி நடக்குது. அந்த நடுராத்திரி நடக்கிறதுல பல்வேறு தரப்பட்ட சர்ச்சைகளானது எழுது. அதாவது என்ன அப்படின்னா, கேள்வி கேட்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை மிகப்பெரிய அளவு காவல்துறையினர் தாக்கியதா சொல்லப்படுது. இந்த ஒரு சூழல்ல என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்ட்டு தூய்மை பணியாளர்கள் தரப்புல இருந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட அது உண்மையும் கூட, கிட்டத்தட்ட இல்ல, உண்மையிலே அவங்க சொல்லக்கூடிய வாக்குறுதியானது நூறு சதவீதம் திமுக கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு வாக்குறுதியை மையப்படுத்தி தான் அவங்களுடைய போராட்டமானது இருக்குது. ஏங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே, அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்க, அதற்கு மறுமொழியா என்ன நடக்குது, அவங்கள வந்து கைது பண்ணி மண்டபத்துல அடைச்சு வைக்கிறாங்க. இந்த சூழல்ல திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அதை எப்படி பாக்குது அப்படின்னா, செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட தமிழக அரசு அணுகிருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது நியாயமானதாகவும் படுது. அதற்கு அடுத்தபடியா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சண்முகம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குறிப்பா இந்த ஒரு விவகாரத்துல நானூத்தி எண்பது நாளுக்கு மேலாவே ஒப்பந்த பணியாளர்களா ஒருவர் வேலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள நிரந்தர பணியாளர்களா பணி அமர்த்தியே ஆகணும் அப்படின்ட்டு தொழிலாளர் சட்டமானது சொல்லுது அப்படின்ட்டு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது சொல்லுது. அதுக்கு அடுத்த கட்டமா என்ன அப்படின்னா, இங்க திமுகவிற்கு மிகப்பெரிய அளவு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களினுடைய பிரதிநிதியாக வந்து தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த விஷயத்தை பத்தி வாயே திறக்காம இருக்கையில அவருடைய பிறந்தநாள் விழாவானது பதினேழாம் தேதி நடக்குது. பதினேழாம் தேதி அவரும் பேசுறாரு, இந்த ஒரு விஷயத்தை பத்தி நான் பேசல அப்படின்ட்டு மிக பெரிய அளவு அது ஒரு சர்ச்சையா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நான் இப்ப பேசுறேன் அப்படின்ற மாதிரி அவரும் ஒண்ணு பேசியிருக்கிறாரு. அதாவது மலம் அள்ளுபவனே எவ்வளவு நாள் தாங்க மலம் அள்ளுவான், இது வந்து ரொம்ப தவறான செயல். பணி நிரந்தரம் நம்ம ஒண்ணு கேட்டோம் அப்படின்னா அம்பேத்கரினுடைய வழிவகுந்த நாம, அதாவது விசிகவினர், அதாவது பட்டியல் சமூகத்தினுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய அவர் பேசுறாரு, நாம மீண்டும் மீண்டும் மலம் அள்ளுறதே தொழிலா வச்சா நம்மளுடைய குழந்தைகளும் அதான் பண்ணும். அதனால இந்த பணி நிரந்தரம்ன்ற அந்த ஒரு வார்த்தையே தவறானது, நாமெல்லாம் பெரியாரின் பேரன்கள் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. அதாவது இங்க என்ன அப்படின்னா, தனியார் மயம் ஆகிருச்சு அப்படின்னா சென்னையில இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா தனியார் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஹை ஹை அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாம கையால மலம் அள்ள வேண்டிய சுச்சுவேஷனே இல்லாத மாதிரியும் திருமாவளவன் அவர்கள் பேசியக்கூடிய பேச்சானது இருக்குது அப்படின்ட்டு தூய்மை பணியாளர்கள் தரப்புல இருந்து சொல்றாங்க. சரி, ராத்திரி ஒரு ராத்திரியா அந்த ஒரு போராட்டத்தை அவங்க அங்க இருந்து அப்படியே கலைச்சு கொண்டு போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, மறுநாள் ஒரு ஆறு வாக்குறுதிகளை அந்த இருக்கக்கூடிய அங்க போராட்டம் நடத்தி இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக அரசு திமுக அரசு சார்பில் சொல்லப்படுது. என்னங்க சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, முதலாவது விஷயமானது, அதாவது இந்த ஒரு தூய்மை பணி செய்யும் பொழுது உங்களுக்கு எதுவும் மருத்துவ தொடர்பான எதுவும் சிக்கல் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடனடியா வந்து பாத்தீங்கன்னா உயர் சிகிச்சை அளிக்கிறதுக்காக ஒரு வழிவகையானது செய்யப்படும் அப்படின்ட்டு முதல்ல ஒண்ணு சொல்றாங்க. ரெண்டாவது, நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வீடுகள் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு கட்டித்தரப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறமா தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நகர்ப்புறத்துல அப்படியே செயல்படுத்தப்பட்டு படிப்படுத்த அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழ்நாடு முழுக்க வந்து பரவும் அப்படின்னு மூணாவது விஷயமா சொல்றாங்க. நாலாவது, தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகள் அவங்களுடைய உயர்கல்வி மிகப்பெரிய அளவு பிரகாசமா இருப்பதற்கான வழிவகையெல்லாம் தமிழக அரசு செய்யும் அப்படின்னு நாலாவது விஷயம் சொல்றாங்க. அஞ்சாவது, தூய்மை பணியாளர்களுடைய உறவினர்கள் யாராவது ஒருத்தர் வந்து தொழில் தொடர்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதுல ஆஹ் ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா மானியம் தர்றதுக்கான வாய்ப்புகளானது மிக முக்கியமா அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆறாவதான விஷயமானது, தூய்மை பணியாளர்கள் ஒரு வேளை பணியின் போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு மரணம் அடையக்கூடிய பட்சத்துல அஞ்சு லட்சம் ரூபாய் தமிழக அரசு வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட உடனே அவங்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய பாரதி அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா இது என்ன அப்படின்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் சமயத்துல நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி அதையே நீங்க நிறைவேற்றல. இப்ப சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு ஆறு விஷயத்தை மட்டும் நீங்க எப்படி செய்ய போறீங்க? இது வந்து ஒரு சப்பக்கட்டு மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சமயத்துல ஆஹ் தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணுல நீங்க சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதி, அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் ஆஹ் ஒரு ஒரு தற்காலிக ஊழியமா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பணி நிரந்தரம் நாங்க செய்து தருவோம் அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க சொன்னது வெறுமனே சொன்ன மாதிரியே தாங்க இருக்குது. அதற்கான செயல்முறைகள் எதுவுமே வரல. இப்பவும் வந்து இனி வரக்கூடிய காலகட்டத்துல வந்தே தான் தீரும்னு எந்த விதமான ஒரு எங்களுக்கு உங்களின் மீது நம்பிக்கையானது இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமா என்ன நடக்குது அப்படின்னா, சென்னையில இருக்கக்கூடிய போராட்டம் நடந்ததற்கு விளைவாக மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே வந்து நம்மளும் நம்மளுடைய பிரச்சனைய சபைக்கு கொண்டு வந்தாதான் தெரியும் அப்படின்ட்டு மதுரையில தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க. எதுக்காக, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா, தனியார் மயமாக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் எதுக்காகனா கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேல அவங்களுடைய பி எஃப் தொகையை தனியார் நிறுவனமானது கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு போராட்டத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த கட்டமா கடலூர்ல தூய்மை பணியாளர்கள் ஒரு போராட்டத்தை முன் வச்சிருக்காங்க. யாருப்பா இவங்க? இவங்களும் வந்து அரசால் அரசு வேலை, அதாவது இவ்வளவு நாளும் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு அதாவது அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களா அப்படின்னு பார்த்தா அவங்களும் கிடையாது. அவங்களும் தனியார் வசமாக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள். இப்படி ஒரு சூழல்ல இதே நிலைப்பாடானது போச்சுன்னா தூய்மை பணியாளர்கள் சங்கத்துல இருந்து என்ன ஒரு பயமானது ஏற்படுதுன்னா, கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெறும் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலைக்கு செஞ்சிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு அவங்களுடைய சம்பளமானது இருபத்தி மூணாயிரம் அப்படின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஒருவேளை இது தனியார் மயமாக்கப்பட்டா குறைக்கப்படுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா குறைக்கப்படும் மேயர் பிரியாவே சொல்லியிருக்காங்க. தூய்மை பணியாளர் தரப்புல இருந்து இந்த ஒரு அவங்க பெறக்கூடிய மாத வருமானமானது பதினாறாயிரம் ரூபாயாக இருக்கலாம் அப்படின்ட்டு இவங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் சொல்றாங்க. ஆனா மேயர் பிரியா என்ன சொல்றாங்கன்னா அப்படின்னா, அதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க, பதினாறாயிரம் உங்களுக்கு யாரை சொன்னா அது வந்து பதினேழாயிரம் இல்லைன்னா ஒரு பதினெட்டாயிரம் இருக்கும், ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏங்க பதினாறுக்கும் பதினேழுக்கும் எவ்வளோங்க வித்தியாசம், விற்கக்கூடிய விலைவாசியானது எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி மேயர் பிரியா அவங்க கிட்ட நான் ஒரு கேள்வி முன் வைக்கிறேன். இதுல சேகர் பாபு அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குறிப்பா தேர்தல் வாக்குறுதியில் நாங்க எங்க சொன்னோம், நாங்க சொல்லாத விஷயத்தெல்லாம் சொன்னோம், நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் அவர் கொஞ்சம் அம்னீஷியா தொடர்பான ப்ராப்ளங்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கலாம் அப்படின்ட்டு தூய்மை பணியாளர்கள் தரப்புல இருந்து சொல்றாங்க. சென்னை மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் குமரகுருபரர் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமானது, அதாவது நீங்க முதல்ல பணியில் சேருங்க, சேர்ந்ததுக்கு அப்புறமா அரசு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சென்னையில ஒரு பதிமூணு நாள் ஒரு போராட்டமானது மிக பெருசா இருக்கும் பொழுது அதனுடைய துறை சார்ந்த அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு அந்த போராட்ட குழுவினரை ஒரே ஒரு முறை தான் போய் செஞ்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பதிமூணு நாளும் பதிமூணு கட்ட பேச்சுவார்த்தையில அவர் வந்து அதிகப்படியான முறை வந்து கலந்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய பிரச்சனைகள் எல்லாம் கேட்பாரு அப்படின்ட்டு தூய்மை பணியாளர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்ததானது நடக்கல அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் வருத்தத்துடனும் வேதனையுடன் தெரிவிக்கிறாங்க. குறிப்பா அந்த நள்ளிரவு நேரத்துல தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு துன்புறுத்தல்களுக்கு, அதாவது அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா உள்ளார்ந்த ஒரு மனசு சார்ந்த ஒரு மனோதத்துவ ரீதியா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தாக்கியதா அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் கொடுத்த வாக்குறுதி ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கம் செய்யல அப்படின்ட்டு வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. வெளிப்படையின் வெளிப்பாடா போராட்டமானது வெடிச்சிருக்கு. கடந்த ஒரு அஞ்சு வருஷமாவே அவங்களுடைய போராட்டமானது ஓயாம நடந்துட்டே இருக்குது, இனியும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதற்கான முடிவா நீங்க என்ன நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட அந்த ஒரு தூய்மை பணியாளர்கள் ரெண்டாயிரம் பேர் போராடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் தூய்மை பணியாளர்கள் தனியார் மயமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்ராக்சிமேட்லி. இந்த முப்பத்தஞ்சாயிரம் பேர்லயும் என்ன அப்படின்னா ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமானது. தனியார் நிறுவனம் யாருப்பா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனிலேருந்து வர அந்த ஒரு கம்பெனி. அந்த ஒரு கம்பெனிக்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் திமுகவினர் எதற்காக இவ்வளவு பெருசா சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கான பதிலானது கேள்விக்குறியாவே வந்து நிக்குது. இதுல என்ன ஒண்ணு அப்படின்னா கிட்டத்தட்ட ஜெர்மனியினுடைய நாட்டு மதிப்புல இந்தியாவினுடைய நாட்டு மதிப்பு பணமானது ஒரு ரூபாய்க்கு தொண்ணூறு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பணமானது இழக்கப்படக்கூடிய சூழல்ல அவங்களுடைய கம்பெனி இங்க வந்து நம்ம ஆட்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு என்ன காரணமா இருக்க போகுது? இது எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிங்க. இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்றத இனிமேலாவது தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்கிறேன். தூய்மை பணியாளர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தூய்மை பணியாளர்களுக்கு அரசு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சம்பந்தமான வீடியோக்களை பார்க்கறதுக்காக என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.